நமஸ்காரம். மார்கழி மாதம் கேட்டை நட்சத்திரம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த ஆண்டு இந்த வெள்ளிக்கிழமை, அதாவது ஜனவரி மாதம் நாலாம் தேதி அன்னைக்கு மார்கழி கேட்டை. இந்த கேட்டை நட்சத்திரம் இந்த மாசத்தில் மூன்று பெருமைகள் கொண்டது. முதல், ஆழ்வார்களில் தொண்டரடிப்பொடியாழ்வார் அவதரித்த திருநன்னாள். மன்னியசீர் மார்கழியில் கேட்டையின்னு மாநிலத்தீர் என்று மணவாளமாமுனிகள் கூறுகிறார். திருப்பள்ளி எழுச்சி, திருமாலை என்று ரெண்டு பிரபந்தங்களை பாடியவர். திருமண்டங்குடிங்கிற க்ஷேத்திரத்தில் அவதரித்தவர். சோழோர்வியாம் வனமாலாம்சம் பக்தபத்ரேணும் ஆசிரியே என்று அவரை பற்றின ஸ்லோகம். சோழ தேசத்தில் திருமண்டங்குடியில் பெருமானுடைய வனமாலை என்று கழுத்தில் சாத்தியிருக்கும் மாலையின் அம்சமாகத்தான் விப்ரநாராயணர் பிறந்தார். அவரேதான் பக்த பத்ரேணு தொண்டர் அடிப்பொடிகள் என்று கொண்டாடப்பட்டார். மார்கழி மாதம் அனத்தியன காலம், அதாவது நாலாயிர திவ்ய பிரபந்தம் ஓதப்படுவதில்லை. ஆனாலும் ஆண்டாள் பாடிய திருப்பாவை, தொண்டரடிப்பொடியாழ்வார் பாடிய திருப்பள்ளி எழுச்சி, இந்த ரெண்டும் விதிவிலக்கு பெற்று ஓதப்படுகின்றன. பெருமானை துயில் எழுப்பினது திருப்பள்ளி எழுச்சி, பாகவதர்களை துயில் எழுப்பியது திருப்பாவை. அதனால் இந்த மார்கழி கேட்டைக்கு முதல் பெருமை நாம சங்கீர்த்தனத்தின் பெருமையை திருமாலைங்கிற பிரபந்தத்தில் கூறிய தொண்டரடிப்பொடியாழ்வார் அவதரித்தது. அடுத்தது ராமானுஜருடைய நேர் ஆச்சாரியன் பெரிய நம்பிகள், மகாபூர்ணர்னு திருநாமம். ஸ்ரீரங்கத்திலேயே பிறந்து ஸ்ரீரங்கத்திலேயே வாழ்ந்தவர். அந்த பெரிய நம்பிகள் அவதரித்ததும் மார்கழியில் கேட்டை. கமலாபதி கல்யாண குணாமிர்த நிஷேவையா பூர்ண காமாய மகதே என்ன ஸ்லோகத்தில் பூர்ண காமம் பெருமான் இந்த உலகத்தை படைத்ததற்கு, ஜீவர்களையெல்லாம் படைத்ததற்கு ஆனந்தப்பட்டார்.
நம் பலரையும் படைத்தாலும் அவர் எதற்காக படைத்தாரோ அது பலித்ததான்னு தெரியாது. பூர்ண காமாய சததம் பூர்ணாய மகதே நமஹ. கமலாபதியான எம்பெருமான் அவனுடைய குணங்களை நன்கு அனுபவித்தவர் பெரிய நம்பிகள். அவர்தான் ராமானுஜரை தயார் பண்ணியவர். அந்த பெரிய நம்பிகளை எப்ப பகவான் படைத்தாரோ அப்போதுதான் படைப்பின் பயனையே உணர்ந்தார் என்று இந்த ஸ்லோகம் கூறுகிறது. அவர் ஆளவந்தாருக்கும் ராமானுஜருக்கும் நடுவில் பாலமாக திகழ்ந்தார். ராமானுஜருக்கே பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி வைத்த பெரியவர். அவரை பற்றி நிறைய ஐதிஹ்யங்கள், அவர் வாழ்ந்து காட்டின முறைகள் ஆகியவை வர்ணிக்கப்பட்டுள்ளன, விவரிக்கப்பட்டுள்ளன. கடைசியாக மூன்றாவது கூரநாராயணஜீயர். அவர் அவதரித்ததும் மார்கழியில் கேட்டை. இந்த சுவாமி ஸ்ரீரங்கத்திலிருந்து கைங்கரியம் பண்ணினார். சிறந்த யோகி, நல்ல சித்தி அடைந்தவர். ஸ்ரீரங்கத்தில் நம்பெருமானை ரட்சிப்பதற்கு பல முயற்சிகள் எடுத்தவர். இன்னைக்கு எம்பெருமான் கண்டருளும் தெப்பக்குளம் அது ஸ்தாபிக்கப்பட்டு தெப்பம் குளத்தில் நடப்பதற்கே காரணமாக இருந்தவர். இவர் சுதர்சன சதகம் எனும் ஒரு நூலை இயற்றினார். ஸ்ரீ சுதர்சனாழ்வாரை பற்றின நூறு ஸ்லோகங்கள் கொண்ட நூல். ஜுவாலா, நேமி, அறம், கும்பம், புருஷன் என்று ஐந்து அம்சங்கள், ஐந்து பகுதிகள் கொண்டு சுதர்சனாழ்வார் விளங்குகிறார் என்று இதில் பாடினார். சக்கரத்தாழ்வார் பெருமை. எதற்கு சுதர்சன சதகம் பாடினார்? ஸ்ரீரங்கத்திலிருந்து கைங்கரியம் செய்து கொண்டு வந்த ஒரு சுவாமி, அவருக்கு உடம்பு சரியில்லை. அது சரி பண்ணினால்தான் நம்பெருமாளுடைய கைங்கரியம் நிற்காமல் நடக்கும். ஆனால் அது சரி ஆகணுங்கிறதுக்காக இவர் சுதர்சன சதகம் பாடினார். ஆயுசு, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் மூணையும் அளிப்பவர் சக்கரத்தாழ்வார். சரி, இதை சொல்லி இவருடைய வியாதியை போக்குவோம் என்று பாடினார். ஆனால் அப்போ இருக்கிற ஆச்சாரியர்கள் இப்படி காமியமாக செய்யலாமா? வியாதி போவதுங்கிறது ஒரு உலக விருப்பம், அதற்காக போய் நம்ம பாடலாமா என்று கேள்வி எழுப்பினார். அந்த சுவாமி பதில் கூறினார், நான் எந்த உலக இன்பத்தையும் அடைவதற்கோ யாருக்கும் பெற்றுக் கொடுப்பதற்கோ இதை பாடவில்லை.
பெருமானுடைய கைங்கரியம் தடையில்லாமல் நடக்க வேணும், அதற்காகத்தான் பாடினேன். நமக்காக செய்து கொள்வதானால் எதையும் செய்து கொள்ளக்கூடாது, அவனுக்காக செய்வதானால் எதையும் செய்ய வேண்டும். இப்படித்தான் நம் ஆச்சாரியர்களுடைய கொள்கை என்று பளிச்சென்று பதில் கூறினார். அப்படி பெருமானையும் பாகவதோத்தமர்களையும் ரட்சிப்பதில் விருப்பம் கொண்டவர். ஆனால் இந்த மார்கழி கேட்டை மூன்று பெருமகள், தொண்டரடிப்பொடியாழ்வார், பெரிய நம்பிகள், கூரநாராயணஜியர் ஆகிய மூவர் அவதாரத்தாலும் சிறப்போடு விளங்குகிறது. இந்த நன்னாளில் அந்த மூன்று பேர் திருவடிகளுக்கும் பல்லாண்டு பல்லாண்டு என்று பாடுவோம்.